ஊர்ஜிதப்படுத்தி உறக்க சொல்லிட்டாங்க. இது சும்மா ஒரு டானிக் மாதிரி. இது ஒரே இதை சொல்லிக்கிட்டே இருக்காமல், ஏ இது நடக்க போகுது பார்த்துக்கோங்க அப்படின்னு.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். தெற்கு வண்டானம் பிரபஞ்ச மகாசிவை சபை தெய்வங்களுக்கு காலை வணக்கங்கள். நான் நடத்திய இது கோமாதா பூஜையின் போது தீபம் காட்டும் போது என் குலதெய்வம் ரேணுகாதேவி எல்லம்மாள் என்ற அம்மியம்மன் திரிபுர பாலசுந்தரியா வந்து காட்சி எனக்கு தெரிஞ்சது ஐயா. பிறகு நீங்கள் அபிஷேகம் செய்யும் போதும் என் குலதெய்வம் என்னிடம் வந்தாள் ஐயா. வந்து என் உடம்பில் ஒரு ஆற்றல் புகுந்தது ஐயா, திரிபுர பாலசுந்தரியாக. எனக்கு 1.5 வருட காலமாக என் குலதெய்வத்திற்கு என் கிராமத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தான் செல்ல முடியவில்லை. என் கணவர், நான், என் குழந்தை 1.5 வருடம் ஆகிறது ஐயா. குலதெய்வம் சென்று வந்து என் குலதெய்வத்திற்கு நான் 5 கிலோமீட்டர் தான் பெருமாள்வட்டி கிராமத்திலிருந்து குளத்துவாய்ப்பட்டி கிராமம் அவ்வளோ அருகில் இருந்து என் கணவர் அவ்வளவு தொண்டு செய்வார் ஐயா. ஆனாலும் குலதெய்வத்திற்கு இப்போது செல்ல மாட்டேங்கிறார் 1.5 வருடமா. ஆனால் இன்று எனக்கு என் ஐயா தந்தையார் சிவமகா வாலை சித்தர் கோமாத பூஜையின் போதும் தீபம் காட்டும் போதும் பூஜையின் போதும் என் ரேணுகாதேவி எல்லம்மாள் அம்மியம்மா திரிபுர பாலசுந்தரியாக வந்து காட்சி கொடுத்தாள் ஐயா.
ஆதி பெருமாள் உட்காந்துக்கோ. குலதெய்வத்துக்கு ஏன் போக முடியலங்கிறத பிறகு பிறகு சொல்லுவாங்க.
இப்போ அதோட சொன்னாலும் சொல்லலாம்.
நான் ஏற்கனவே தென்காசி கிளை சபைத்திற்கு செல்லும் முன் பூஜ்ஜியத்தில் இருந்தேன் ஐயா.
ஆ
இப்ப நம்பர் 1 வந்து இருக்கிறேன் ஐயா.
சரி சரி.
பிரபஞ்ச மகாசபையிலிருந்து உயர்நிலை கிளைச்சபையாய் உருவெடுத்த அற்புதமான பரந்தாமனுடைய நாமம் கொண்ட நகரிலிருந்து உயர்நிலை கொண்ட புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வு நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒன்றாக கலந்திருந்து சற்சங்க பெருவிழாவில் அகத்தியன் ஆற்றிய திருமுருகப் பெருமான் ஆற்றிய ஆசி நிலை, சிவமகா வாலை சித்தன் ஆற்றிய அருள் இறை கலியுக நிலைமாறும் தர்மயுக உபதேச நிலைகளை கேட்டு மகிழ்ந்த சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
அற்புதங்கள் நிறைவேறும் சபை என்று ஒவ்வொரு சற்சங்க விழாக்களிலும் உரைத்து வருகின்ற நிலையின் ஒரு நிலை நீர் குலதெய்வத்தை சபையில் கண்ட நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை கொண்ட பொழுதும் அந்நிலைக்குள் இருந்து என் நிலையை காண்கின்ற பொழுது என் நிலைக்குள் அத்துணை பிரபஞ்ச நிலைகளும் வந்து அமரும் என்பதற்கு அது ஒரு சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள் இருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான உபதேச நிலைகள் கேட்டு முழு நிலை முதல் நிலையில் சபைதனை நாடி வருகின்ற பொழுது குலதெய்வம் உமை நாடி வரும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி பிரபஞ்ச மகாசபை நாடி பிரபஞ்ச ஆற்றல் மையம் கொண்டிருக்கும் மைய தளம் நாடி ஒருவன் வந்து அமர்கின்ற பொழுது குலதெய்வம் மகிழ்வடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய ஆண்டுகளாகவும் எத்துணை ஆண்டுகளும் குலதெய்வ நிலைக்கு செல்லாதவனும் பிரபஞ்ச மகாசபை நோக்கி வந்து அமர்கின்ற பொழுது அத்துணை ஆண்டுகளில் செல்லாத அத்தகைய குறை நிலையை நீக்குகின்றவாறு குலதெய்வம் பாலதிரிபுர சுந்தரியாக வந்து காட்சி அளிப்பது பிரபஞ்ச மகாசபையில் மட்டும்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே உயர்நிலை. குலதெய்வ ஆலயங்களுக்கு செல்லாத குறை கண்ட பொழுதும் இச்சபை நாடி வருகின்ற பொழுது அத்தெய்வம் இங்கு வந்து அரசாளுகின்ற அற்புத நிலையோடு காட்சிகள் வழங்குவது அது நிதர்சனம். ஒவ்வொரு சீடனுடைய வாழ்விலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாக நீர் உரைத்த அவ்வினா, நீர் கூறிய அந்நிலை வரும் 11 நாட்களுக்குள் குலதெய்வ ஆலயத்திற்கு நீர் செல்வாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை ஊர்ஜிதப்படுத்தவே அபிடேக நிகழ்விலும் அற்புதமான தவ நிகழ்வுகளும் பாலதிரிபுர சுந்தரியாக அத்தகைய உமது குலதெய்வம் கண்ணியாக வந்து காட்சி அளித்தாள் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடர் இன்னல் நிலைகள் நீங்கி அற்புதமாக உளநிலையில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் எல்லாம் தான் சபை நாடி வர வேண்டும், சபையில் இருக்கும் ஆற்றல் பெற வேண்டும், ஆற்றலாக சிவமகா வாலை சித்தனுடைய உபதேச மொழி கேட்டு வழிநடக்க வேண்டும் என்று ஒற்றை நிலையில் பூஜ்ய நிலைக்குள் அமர்கின்ற பொழுது, ஒற்றை எண்ணத்தோடு பூஜ்ய நிலைக்குள் அமர்கின்ற பொழுது நீர் ஒன்றல்ல ஓராயிரம் ஆற்றலை பிரபஞ்ச மகாசபையிலிருந்து பெறலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா பாலசித்தரே போற்றி போற்றி. அன்னை ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. பாலதேவியே போற்றி போற்றி.
ஞானத்தை நோக்கிய பயணம் மட்டும் இருக்கணும் எல்லாருக்கும். அதான் அகத்திய பெருமான் சூட்சமாக சொல்லுதாங்க. இங்கே ஞானத்தை போதனை பண்ணது எல்லாமே கிடைக்கும். அதை மற்றிய கண்ணில் வந்து இங்கிட்டு இங்கிட்டு குதிரை போட்டிருக்க முடியாது, அதை மாதிரி போட்டு ஒரேடியாக ஞானம், வெற்றி, ஜெயம் அப்படின்னு பயணப்படணும். சைடில் கீழ பார்த்தா போத பாத தெரியாது, கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அப்புறம் குண்டக்க மண்டக்கான்னு தான் ஆகும். அப்புறம் போகிற ஊர் வராது.
அதனால் உயர்வான பார்வை. இவ்வளோ இதெல்லாம் கற்றுனா எதுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள்? வந்து தேவையா? அகத்திய பெருமான் வந்து இப்படி உட்காந்து பேசுறதுக்கு அவருக்கு ஏகப்பட்ட கொடான கோடி வேலைகள் இருக்குது. நம்ம கூட வந்து பேசுறதுக்கு அவருக்கு என்ன இது? தேடி கண்டுபிடிக்காங்க சீடர்களை, எங்கே எங்கே இருக்காங்கன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சம் பாவம் செஞ்சவங்கள பாவத்தையெல்லாம் தட்டி விட்டு கோமாதா பூஜையை வந்து பாருங்கள், இங்கே வந்து சாப்பிடையில சித்தர்கள் தேவர்கள் தான் சாப்பிடுதாங்க அப்படின்னு சொல்லி குழந்த மாதிரி வளர்க்காங்க இங்கே உள்ளவங்க. நான் குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு, அவங்க பொறுப்பு கிடையாது. பிள்ளைய மாதிரி வளர்த்துட்டு வராங்க நம்மளை. பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? தொல்லைகள் கொடுக்கக்கூடாது சபைக்கு. தொல்லைகள் கொடுக்காம உயர்ந்த வழியில் வரணும். ஏன்னா இங்கே அன்னதானம் போடணும், பூஜை பண்ணணும், வைக்கணும்ல. அதுக்கு சித்தனோட மனநிலையோ சீடர்களோட மனநிலையோ வந்து போகிறவங்க மனநிலையோ மாற்றக்கூடிய பாவ காரியங்களில் ஈடுபட்டாலும் அதற்குண்டான பரிசு தாங்க முடியாத அளவுக்கு கொடுத்துருவாங்க. எவ்வளோ நன்மைகள் கொடுக்காங்களோ அதே மாதிரி பரிசும் எதிர்வினைகளும் கொடுத்துருவாங்க. நேர்வினைகள் நிகழ இடத்துல எதிர்வினைகளும் நிகழும் இந்த சபையில் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க வர்றத வேலையை அவங்க பார்க்கணும். இது வந்து அதாவது தன்னால் அதாவது எல்லா விஷயங்களையும் சபைக்காக தாரை வார்த்து செய்யக்கூடிய பயணம். இது பொழுதுபோக்கு தளமல்ல. வந்து உங்களுடைய இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் யாரும் இங்கே வந்து பகிரக்கூடாது. அதெல்லாம் அங்கேயே சுருட்டி தூர போட்டுட்டு வந்துடணும். இங்கே வரையில் உயர்வான சீடர்களாக இருக்கணும் அகத்தியருக்கு. ஓம் அகத்தீசாய நமக.